வணக்கம். ஏ டு இசட் ஜோதிட நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இந்த காணொளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ள ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் உள்ளவருக்கான மிக முக்கிய பெயர்ச்சின்னு சொல்லப்படுற ராகு, கேது, சனி, குரு, சூரியன், சந்திரன் இவைகளின் பலனை, அதாவது பொது பலனை எளிமையாக அதிகம் ஜோதிட வார்த்தை பயன்படுத்தாம சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அற்புதமா அட்டகாசமா வாழ போறது நாலே ராசிகள் தான். அதுல ஒரு ராசி ரிஷபம், மிச்சம் மூணு ராசிகள் கடகம், மகரம், துலாம். ரிஷப ராசி ஒரு அதிர்ஷ்டமான ராசின்னு சொல்லப்படுது. வரலாறுல கிருஷ்ண பகவான் ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்ததா சொல்லப்படுது. இந்த ரிஷப ராசி நபர்கள் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைக்க விடாம உட்கார வச்சோம் அப்படின்னா நோய் நொடிகள், மன உளைச்சல்கள் வந்துடும். வயசாகி ரிட்டையர்ட் ஆனவங்களா இருந்தா கூட ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க நியூட்ரலாகவும் ஸ்டேபிளாகவும் இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கும் நல்லது, அவங்கள சுத்தி உள்ள எல்லாருக்கும் நல்லது. ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சனி பகவான் பத்தாவது இடத்திலிருந்து பதினோராவது இடம், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு கர்மச்சனியிலிருந்து லாபச்சனிக்கு போறாரு. ரிஷப ராசியின் குணங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் இவர்கள் சகோதரிகளுடன் பிறந்திருப்பார்கள். மிகுந்த கோபம் உடையவரா, கம்பீர வேலைகளை செய்து முடிக்கிறவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உயர்வுக்கு ஒரு ஊன்றுகோல் போல் இருந்து உதவுவார்கள். இவர்கள் அன்பிற்கு அடிமை. வாழ்க்கை எவ்வளவுதான் கஷ்டத்தை தந்தாலும் பிரச்சனையை தந்தாலும் அதெல்லாம் தாண்டி மீறி கடந்து போயிடுவாங்க. என்னடா அவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான் அப்படின்ற கேரக்டரா இருப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடை கடைபிடிக்கிறவங்க. நெகட்டிவ்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா விஷயத்துலயும் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. எல்லா விஷயத்துலயும் அவங்களும் பர்ஃபெக்டா இருக்கணும், மற்றவங்களும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது எப்பவுமே நடக்க போறது கிடையாது. இவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. மிருக சின்னங்கள் உள்ள ராசிகள் எல்லாமே சொல் பேச்சு கேட்காம அடங்காம சுத்துவாங்க. அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. பெரும்பான்மையானோருக்கு பொது குணங்களே அப்படிதான் இருக்கும். ரிஷபத்துக்கு யோக வீடு கன்னி. அதிகம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற கிரகம் சுக்கிரன், கலைஸ்திரம். ரிஷபம் வெண்மை நிற நிலம் ராசி, ஸ்திர தத்துவத்தை பின்பற்றக்கூடியது. அதனால மத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க. எப்பவுமே இண்டிபெண்டா இருக்க நினைப்பாங்க. மத்தவங்க ஒப்பீனியன்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம தன்னோட சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. இது நன்மையா எப்படி அமையும்னா, மற்றவங்களோட எண்ணங்களோட பிம்பமா இவங்களை இருக்க விடாம வைக்கும். அதே போல மற்றவங்க பேச்சை கேட்காததுனால வாழ்க்கையில நிறைய விஷயத்த தப்பு பண்ணி தப்பு பண்ணி கத்துக்க வேண்டியதா இருக்கும். ரிஷபத்துக்கு சுக்கிரன் ஆடம்பரத்தை குறிப்பதால் பணத்துக்கும் பொருளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். எப்பவுமே அவங்கள்ட்ட பணம் வளர்ச்சியை நோக்கி ஓடுற எண்ணங்கள் இருக்கும். இவர்களின் தோற்றம்னு எடுத்துக்கிட்டோம்னா மீடியம் சைஸ்டு ஹைட்டோட ஸ்ட்ராங் ஸ்ட்ரக்சர்டு பாடியா இருக்கும். இதனால பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாங்க. குறிப்பா எடுத்துக்கிட்டோம்னா இளம் ஆண்கள் ஒரு கட்டிலம் காளை மாதிரி. ரிஷப ராசிக்கு குரு பகவான் தலையிலேருந்து ரெண்டாவது இடத்துக்கு போறாரு. இதை வச்சு பார்க்கும்போது குரு பகவானோட சுயஸ்தானம் குடும்பஸ்தானம். மே மாதம் நடக்க போற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிம்மதி, அமைதி, சந்தோஷம், குடும்பத்துல ஒரு இணக்கம் வந்து உருவாகும். சனி பதினோராம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க இன்னும் பொறுப்புள்ள மனிதரா மாறுவீங்க. குடும்ப சுமைகளை நீங்க எடுத்து செய்ய வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். இதுக்கு முன்னாடி இருந்த ஈகோ ப்ராப்ளம்ஸ்லாம் மாறும். குடும்பத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாரும் மனம் மாறி இந்த வருஷம் விட்டு கொடுத்து போவாங்க. உங்களோட நகைச்சுவை திறன் அதிகரிக்கும். இதுவே உங்க குடும்பத்துல சந்தோஷம் வர காரணமா அமையும். வருஷத்தோட ஸ்டார்டிங்ல ஜென்மகுரு குடும்பத்துல மிஸ்கம்யூனிகேஷனையும் காசு அதிகமா விரயம் செலவு செய்ய வைப்பாரு. இருந்தாலும் கூட உங்களுக்கு பெருசா வந்து உடல் உபாதைகள் வந்து வராது. சந்திரன் மனோகாரகனோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தாய்க்கு உடல் உபாதைகள் வரும், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும், வாக்குவாதம், கருத்து வேறுபாடுகள் வந்து வரும். அம்மா சொல்றத கேட்கறது நல்லது. அண்ணன் தங்கச்சி தம்பிங்களுக்கு கூட நல்லிணக்கம் வந்து உருவாகும். ரெண்டாவது வீட்டின் அதிபதி புதன் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் தனிமையில வாடி இருந்தவங்களுக்கு துணை கிடைக்கும். எண்ணங்கள் சரியாகும். சிந்தனையில் வந்து தெளிவு பிறக்கும். செல்ஃப் டவுட், இன்செக்யூரிட்டிஸ்லாம் வந்து விலகி கிளியர் தாட் வரும். சுக்கிரன் வந்து சாதகமா இருப்பதால ஆன்மீக விஷயத்துல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். கர்மச்சனியின் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்வதால இந்த வருஷத்துக்கான முழுமையான நற்பலன்களை பெற முடியும். அதை இந்த வீடியோ கடைசியில சொல்றேன். ரிஷபத்துக்கு இரண்டாவது ஸ்தானம் சுயஸ்தானம். அதுல குரு ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி தலையில உட்கார்ந்திருக்காரு. புத்திரக்காரகன் குருனால வேலையில சில தோல்விகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குரு வந்து சாதகமா இல்லை. இருந்தாலும் கூட செவ்வாய் மூன்றாம் இடத்தில் நீசம், சனி பத்தாம் இடத்துல வர்றதால வேலையில் புதிய முயற்சிகள் எடுக்கலாம். புதிய வாய்ப்புகள் உருவாகும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
இது வரைக்கும் செஞ்சு பார்க்கணுன்னு நினச்ச விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் இந்த வருஷம் செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ரெண்டரை வருஷம் போல பொற்காலம் ரிஷபத்துக்கு கிடைக்க முப்பது வருஷம் ஆகும். ஏன்னா இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு ரிஷபத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. அது கஷ்டங்களையும் நட்டங்களையும் ஏற்படுத்தும். அதனால இந்த வருஷத்தை முடிஞ்சளவு மிஸ்யூஸ் பண்ணாம யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சனி உங்களோட சோம்பேறித்தனத்தை தள்ளி உழைக்க வைப்பார், முன்னேற வைப்பார். அதை பயன்படுத்திக்கணும். ஜோதிடர் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு புதிய முயற்சி எடுக்கணும்னு சொல்லி ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. உங்களுக்கு எது தெரியுமோ இல்லை உங்க வேலை எதுவோ அதுல நீங்க புதுசா ஒரு பிரான்ச் உருவாக்கலாம், புது ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அது இல்லாம ஏனோ தானோன்னு யோசிக்காம எதையும் செய்யக்கூடாது. தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். இந்த பழமொழியை மனசுல வச்சு செயல்படணும். ரிஷப ராசிக்கு மூன்றாவது வீடு விரயஸ்தானம். அதுல தனக்காரகன் குரு பகவான் புதனோட ரெண்டாவது வீட்டுல இருக்கிறதுனால தொழில் சீரா வளர்ச்சி அடையும், புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உருவாகும். வேலையில உங்களோட ஆளுமை திறன் வந்து இன்னும் வலிமையாகும். குரு பகவான் சுக்கிரன் ரெண்டு பேரும் இணைந்தாலே குழப்பம் வந்து வரும். குரு பகவான் பொதுவா அவரோட சுயஸ்தானத்துக்கு தீமையும் பார்வைக்கு நல்லதும் செய்யக்கூடியவர். கடந்த ஆண்டு உங்களுக்கு ஓய்வெடுக்க நேரம் இல்லாம வேலை வேலைன்னு ஓடி ஓடா தேஞ்சிருப்பீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ஓய்வெடுக்க நேரம் வந்து கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வந்து கிடைக்கும். பெருநகரங்களை வேலை பார்த்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் புதிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். செவ்வாயோட பார்வையால இந்த வருஷம் திடீர் இடமாற்றம் வந்து ஏற்படும். ராகு கேது பெயர்ச்சி. ராகு நான்காம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் இருப்பதால நிதி நன்மை வந்து ஏற்படும். அதே சமயம் வந்து எதிலும் வந்து ஒரு அதிருப்தி வந்து இருக்கலாம். அது சென்ஸ் ஆஃப் கம்ப்ளீஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த கம்ப்ளீட் ஃபீலிங் வந்து தராமல் இருக்கலாம். துணிக்கடை, நகைக்கடை, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் இந்த கடையை வச்சுருக்கவங்களுக்கு நல்ல லாபம் வந்து கிடைக்கும். மீடியா துறையில் இருப்பவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. Navy, censor boarding, stock marketing போன்ற துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக அமையும். ரிஷபத்துக்கு நான்காவது வீடு லாபஸ்தானம். பதினெட்டாம் தேதி மே மாதம் நடக்க போற நான்காம் இட கேது பெயர்ச்சினாலையும் பத்தாம் இடம் ராகு பெயர்ச்சினாலையும் குடும்பத்துல சிக்கல், தொழில போட்டிகள் வந்து உருவாகும். அதை தாண்டி மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு தலைக்கு வர்றதுனால பணப்புழக்கம் அதிகமாகும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதம் பணத்தை நீங்க சேமிக்க ஆரம்பிப்பீங்க. பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் அதிகரிக்கும். மீடியால ஸ்மால் ஸ்க்ரீன்ல பண்ணிட்டு இருந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிக் ஸ்க்ரீன்ல கிடைக்கும். அரசியல், I T, police, E B, hotel management போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்க ஜோடிகளுக்கு வந்து இந்த வருஷம் கல்யாணம் நடக்கும். இல்லை காதலை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு உங்கள் துணையை நீங்கள் சந்திப்பீங்க. பின்பு நட்பு மலர்ந்து காதலாக அது மாறும். குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இருக்கு. ரிஷபத்துக்கு ஐந்தாவது ஸ்தானம் ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம். சனியின் ஏழாவது பார்வை அதில் பட்டா கூட மூன்றாவது இடத்தில் செவ்வாய் நீசம். புதிய வாகனம், புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலில் எதிர்பாராத இடமாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். வேலையில் இருக்கும் அலைச்சல்கள், அழுத்தங்கள் இந்த வருடம் குறையும். ராகு நாலு கேது பத்துல இருப்பதால பிள்ளைகளுக்கு ஆயுள் அதிகரிக்கும். மூதாதையர் சாபம், பித்ரு தோஷம் இந்த வருஷம் நீங்கும். காதல் செஞ்சு திருமணம் செய்ய எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு திருமணம் நடக்கும். அரேஞ்ச் மேரேஜுக்கு பெற்றோர்கள் திருமணம் செய்வதற்கும் நிச்சயதார்த்தம் செய்வதற்கும் சரியான நேரம். மகன் மகளுக்கு திருமணம் செய்ய நினைப்பவர்களுக்கு சரியான காலமா இது அமையும். திருமண யோகம் இருக்கு. கலப்பு திருமணம் செய்யலாம். திருமணத்தில் இருக்கும் கணவன் மனைவிகள் வாக்குவாதத்தை தவிர்ப்பதால் மனஸ்தாபத்தை தவிர்க்கலாம். காதல் தம்பதிகளுக்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அன்பு அதிகரிப்பதை உணரலாம். ரிஷபத்துக்கு ஆறாவது வீடு பாக்கியஸ்தானம். அதுல குருவோட ஐந்தாவது பார்வை படுறதால தந்தையோட பூர்வீக சொத்து வந்து கைகூடும். தந்தையுடைய ஆயுள் அதிகரிக்கும். தந்தை ஏதாவது நோயில் ஏதாவது சிக்கிக்கிட்டு அவஸ்திப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் மாறி உடல் நலம் சீராக மேம்படும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து குறையும். கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி உங்களை துச்சமா நினைச்சு அவமரியாதை செஞ்சவங்களாம் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதேமாரி குழந்தைகளுக்கு நினைத்த துறையில் நினைத்த கல்லூரியில் வந்து சீட்டு கிடைக்கும். ரிஷபத்துக்கு ஏழாவது ஸ்தானம் அஷ்டம ஆயுள் ஸ்தானம். ரிஷப ராசிக்கு சனிப்பெயர்ச்சி வச்சு பார்க்கும்போது ஆயுள் ஸ்தானம் சிறப்பாகவே இருக்கு. ஆனா சுக்கிர திசை வரும்போது நோய்கள் வந்து சேரும். குறிப்பாக நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு கண்ணுல பிரச்சனை வரும். சர்க்கரை நோய் உள்ளவங்க உணவு பழக்கத்துல கவனமா இருக்கணும். மாத்திரை மருந்தெல்லாம் நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்றணும். மாரடைப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அதன் தொல்லை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்க்க அதிகம் நீர்ச்சத்து உள்ள பழங்கள், இளநீர், தக்காளி எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபத்துக்கு எட்டாவது வீடு துணைவர் ஸ்தானம். அதுல குரு ஏழாவது பார்வையா பார்ப்பதால இதுக்கு முன்னாடி வேலையினாலையும் அசதினாலையும் தூங்க முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த வருஷம் நிம்மதியான தூக்கம் வந்து வரும். இந்த வருஷம் ரிஷபத்துக்கு எது நட்பு ராசின்னு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்கு ரிஷபராசி மேஷராசி வந்து சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கும் துலாம் ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி நட்பு ஒத்து போகாது. அதேமாரி சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் இன்னும் மோசம். தேவையில்லாத சண்டைகள், விரோதம் வந்து வரும். விருச்சக ராசி, மகர ராசி மிக சிறப்பாக இருக்கும். மிக உதவிகரமாக, ஆதாயம் வந்து எதிர்பார்க்காமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் பழகுவார்கள். மேஷ ராசி கூடயும் விருச்சக ராசி கூடயும் திருமணம் சுபம் பெறும். அதே மாதிரி ரிஷப ராசிக்கு எட்டாவது லக்னமும் பத்தாவது லக்னமும் சிறப்பான பலனை தரும். மூணு ஒம்பது ஏழு பன்னெண்டு ஓரளவு பலனை தரும். அஞ்சு நாலு ரெண்டாவது லக்னத்தோட ரிஷபராசி சேரும்போது சுமாரான பலனையே தரும். அதேமாரி உங்கள் ஜாதகத்தில் சனி எத்தனாவது சுத்துன்னு பார்க்கணும். முதல் சுத்து தான் சிறந்தது, the best. இரண்டாவது மூணாவது சுத்துல வந்து ஹெல்த், மணி ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ரிஷப ராசிக்கு ஒன்பதாவது வீடு குணரோக சத்துருஸ்தானம். இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட தொழில் ரீதியாக வம்பு பண்ணிட்டு இருந்தவங்களாம் உங்கள்கிட்ட சுமூகமாகி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப நாளாக நிலுவையிலிருந்து இழுத்துட்டு இருந்த வழக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு ஃபேவராக வந்து அமையும் இந்த வருஷம். இதுக்கு முன்னாடி கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வேகமாக அடைக்க ஆரம்பித்து அந்த தொல்லையிலேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. குடும்பத்தில் வந்து நிம்மதி வந்து வரும். அமைதி, அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். ரிஷபத்திற்கு பத்தாவது ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். கோர்ட்டு கேஸு வழக்குலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சொத்துக்கள் கைகூடும். சந்திரன், சனி, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் தான் ரிஷபத்தை அதிக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதுல சந்திரன் சனி சாதகமா இருப்பதால மகிழ்ச்சி, செல்வம், அதிர்ஷ்டம், வெற்றி கிடைக்கும். இந்த வருடம் எல்லாம் வருதுன்னு தலைகணத்தோட தம்பட்டம் அடிக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல சனி பகவான் உங்களை சும்மா விட மாட்டாரு. ரிஷப ராசிக்கு பதினோராவது வீடு சுகஸ்தானம். அதுல விரய சனியிலேருந்து லாபச்சனிக்கு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சியாக உள்ளார். அதில் ரோஹிணி நட்சத்திரம், மிருக சீரிடம் நட்சத்திரம் உடைந்த பாகங்களாக உள்ளது. இதனால மார்ச் மாதம் வரைக்கும் திருமணத்துல பிரச்சனைகள் வரும். அதை நீங்க அமைதியா விட்டீங்கன்னா அது தானாவே படிப்படியா குறைந்து இல்லாம போயிடும். கால், லிவர், கால் பிளாடர் பிரச்சனைகள் தீரும். ரிஷபத்துக்கு பனிரெண்டாவது ஸ்தானம் முயற்சி ஸ்தானம். இந்த வருடம் புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கான சரியான நேரம். குழந்தைகளின் கல்வி சிறப்பா இருக்கும். சட்டம், நர்சிங் படிக்கும் இளைஞர்களுக்கு கூடுதல் பலன் இருக்கும். ரிஷபராசி பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா எந்த பெண் தெய்வ கோயிலுக்குனாலும் போகலாம். சனிக்கிழமை விரதம் எடுத்து வெள்ளை ஆடை, அரிசி, பால் தானம் செய்யலாம்.
நாய்கள் மற்றும் காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது. மாணவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ நீங்கள் புது வருஷத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விழிப்புணர்வு வீடியோவாகவும் வழிகாட்டலாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மிக நன்றி.